காந்தி யாரு? இந்த கேள்வி கேட்டா சுதந்திர போராட்ட வீரர், தேசத் தந்தை, அகிம்சை, இப்படி நம்ம மனசுக்குள்ள பல பதில்கள் சட்டுன்னு வரும். ஆனா இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நாம அதிகம் யோசிக்காத ஒரு கோணம் இருக்கு. வாங்க, அத பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். இந்த மேற்கோள பாருங்களேன். இப்படி ஒருத்தர் நிஜமாவே நம்ம கூட வாழ்ந்தாரான்னு அடுத்த தலைமுறை நம்பவே நம்பாதுன்னு சொல்றாங்க. அதாவது உலகமே காந்திய கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி, இல்லனா ஒரு புனிதர் மாதிரி தான் பாக்குது. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? நாம எல்லோரும் தெரிஞ்சு வச்சிருக்கிற இந்த மகாத்மா காந்திய பத்தின கதைக்குள்ள அதிகம் யாருமே பேசாத ஒரு பக்கம் இருக்கு. சொல்ல போனா அந்த ஒரு பக்கம்தான் சாதாரண மோகன்தாச மகாத்மாவா மாத்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? சரி வாங்க, அந்த மறைக்கப்பட்ட பக்கத்தை எட்டு புரட்டி பாப்போம். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். மகாத்மாவின் மறுபக்கம். எங்கிருந்து ஆரம்பிச்சது இந்த மாற்றம்? காந்திங்கிற அந்த மகாத்மா திடீர்னு ஒரு வந்து உருவாகல. அது செதுக்கப்பட்ட ஒரு சிலை மாதிரி. அந்த சிலைய செதுக்க ஆரம்பிச்ச அந்த முத உளி, அந்த ஸ்பார்க் எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியுமா? தமிழ் மக்களுக்கும் அவருக்கும் ஏற்பட்ட ஒரு ஆழமான பந்தத்திலிருந்து தான். ஆமா, திருவள்ளுவரோட அறம் தான் காந்தியத்தோட ஆணிவேர்னு சொன்னா கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனா அதுதான் நிஜம். அடுத்து தென்னாப்பிரிக்க நெருப்பு. இங்கேதான் காந்தியோட புரட்சியே ஆரம்பிக்குது. காந்தி தன்னோட முதல் போராட்டத்தை தென்னாப்பிரிக்காவில தான் ஆரம்பிச்சார். சத்தியாகிரகம் அங்கதான் பிறந்துச்சு. ஆனா அந்த போராட்டத்தோட முதுகெலும்பா அவருக்கு பக்கபலமா இருந்தது யாருன்னு யோசிச்சிருக்கீங்களா? அங்க சுரங்கத்திலையும் தோட்டத்திலையும் கொத்தடிமையா வேலை செஞ்ச தமிழ் மக்கள் தான். அவங்களோட தியாகம் அது சும்மா வார்த்தையில சொல்லிட முடியாது. இந்த பட்டியலை கொஞ்சம் பாருங்க. போராட்டத்தோட மொத்த வெயிட்டையும் அவங்க தான் தாங்கிக்கிட்டாங்க. உயிர் தியாகம் செஞ்சவங்கல்ல ஜாஸ்தியா அவங்க தான். கடைசி வரைக்கும் போராட்டத்தை விடவே இல்ல. சிறையில இருந்து கடைசியா வெளியே வந்தவங்களும் அவங்க தான். சொல்ல போனா அந்த எட்டு வருஷ போராட்டத்தையே தாங்கி நிறுத்தினதே நம்ம தமிழ் மக்கள் தான். இது நான் சொல்லல, இதோ பாருங்க, காந்தியே அவரோட வார்த்தைகள்ல சொல்றாரு. தென்னாப்பிரிக்கா உரிமை போர்ல தமிழ் மக்கள் செஞ்ச உதவிய மாதிரி வேற எந்த இந்தியரும் செய்யலன்னு அவரே சொல்லும்போது அதோட வீரியம் நமக்கு புரியுது இல்லையா? அடுத்து மொழியும் அறவும். இந்த நன்றி உணர்ச்சி காந்தியை எப்படி ஒரு புதிய தத்துவத்தை நோக்கி நகர்த்தினுச்சுன்னு பார்க்கலாம்.
காந்தியோட அந்த பயணம் ரொம்பவே இயல்பானது. முதல்ல தமிழ் மக்களோட தியாகத்தை பாக்குறாரு. மனசுல ஒரு பெரிய நன்றி உணர்ச்சி வருது. ரெண்டாவது, அவங்களுக்கு நன்றி சொல்லணும்னா அவங்க மொழியில பேசணும்னு ஆசைப்பட்டு தமிழ் கத்துக்க ஆரம்பிக்கிறாரு. மூணாவது, அப்படி தமிழ் கத்துக்கும் போதுதான் அவருக்கு திருக்குறள் அறிமுகமாகுது. அதை படிச்சு பார்த்து மிரண்டு போறாரு. நாலாவது, அந்த திருக்குறள் சொல்ற அறம்ங்கிற தத்துவத்தை அப்படியே தன்னோட வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்திக்கிறாரு. பாருங்க, எவ்வளவு இயல்பான ஒரு பயணம். இது அவரே எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் கத்துக்க ஆரம்பிச்சதுக்கு ஒரே காரணம் திருக்குறளை அதோட மூல மொழியில படிக்கணுங்கிற ஆசைதான் அன்னு சொல்றாரு. சோ இது வெறும் மொழி கத்துக்கிறது மட்டும் இல்ல, ஒரு பண்பாட்டோட ஆன்மாவை தேடி போன பயணம். காந்திக்கு தமிழ் மக்கள் மேல இருந்த பாசம் வெறும் அரசியல் நட்பு இல்ல, அவங்கள தன்னோட இரத்த சொந்தங்கள்னு ஃபீல் பண்ணாரு. அதனாலதான் அவ்வளோ உரிமையா முதல்ல உங்க தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அப்புறம் தான் இங்கிலீஷ்னு அவங்க கிட்ட சொன்னாரு. சரி, இப்ப அடுத்த பகுதிக்கு வருவோம். தமிழ் மண்ணில் காந்தியார். தென்னாப்பிரிக்கால உருவான அந்த தத்துவம் தமிழ்நாட்டுல எப்படி முழுமையடைஞ்சதுன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டுல மக்கள் காந்திய வெறும் காந்தின்னு கூப்பிடல, காந்தியார்னு கூப்பிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த யாருங்கிற மரியாதை விகுதிய நம்ம யாருக்கெல்லாம் கொடுப்போம்? பிள்ளையார், ஔவையார், பாரதியார், இப்படி தெய்வத்துக்கும் மிகப்பெரிய ஆளுமைகளுக்கும் மட்டும்தான். அந்த இடத்துல காந்தியையும் வச்சு பார்த்தாங்க நம்ம மக்கள். இந்த ஒப்பீட்டை பாருங்களேன், இது ரொம்ப முக்கியம். அந்த காலத்துல கடவுள்கள் கோயிலுக்குள்ளேயே இருந்தாங்க. ஆனா காந்தி சேரிகளுக்குள்ள நடந்த முதல் தலைவர். ஒடுக்கப்பட்ட மக்கள் ஊருக்கு வெளியே ஒதுக்க வைக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா காந்தி உலகம் மறந்த அந்த மக்களை தேடி போனாரு. இது எவ்ளோ பெரிய புரட்சி! குற்றால அருவியில நடந்த ஒரு சம்பவம், அது போதும் காந்திய புரிஞ்சுக்க. அங்க குளிக்க போறாரு. ஆனா தலித் சகோதரர்களை அங்க குளிக்க அனுமதிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சதும், ஏன் சகோதரர்களுக்கு இல்லாத உரிமை எனக்கும் வேண்டாம், எப்போ அவங்கள இங்க குளிக்க விடுறீங்களோ அன்னிக்கு நானும் குளிக்கிறேன்னு சொல்லிட்டு குளிக்காமலே திரும்பிட்டாரு. இந்த ஒரு மனசுதான் அவரை மகாத்மாவா மாத்துச்சு. நாம இந்த விளக்கத்தோட ஆரம்பத்துல காந்தி யாருன்னு ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா? ஆனா இந்த கேள்விய உண்மையிலேயே முதன் முதல்ல கேட்டது யாரு தெரியுமா? அந்த சேரி மக்கள் தான். யாரையா இந்த ஆளு, யாருமே நம்மள மதிக்காத நேரத்துல நமக்காக வந்து போராடுறாரே, இவர் யாருன்னு அவங்க ஆச்சரியமா கேட்ட கேள்விதான் அது. சரி, கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. காந்தி யார்? ஒரு பதில். இவ்ளோ நேரம் நாம பார்த்த எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து அந்த கேள்விக்கான விடைய இப்ப பார்க்கலாம். காந்திய முழுசா புரிஞ்சுக்கணும்னா நாம முதல்ல தமிழறம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது சும்மா ஒரு வார்த்தை கிடையாது. கருணை, அஹிம்சை, நேர்மையான வாழ்க்கை, இது எல்லாத்தையும் சேர்த்து வாழ்ற ஒரு வாழ்க்கை முறை அது. திருக்குறள் மாதிரியான இலக்கியங்கள்ல ஆழமா வேரூன்றி இருக்கிற ஒரு தத்துவம். அப்போ காந்தி யார்? இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். பல்லாயிரம் வருஷமா தமிழ் மண்ணில இருந்த அறம்ங்கிற அந்த தத்துவத்தை கையில எடுத்து அதை உலகத்துக்கே ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமா, ஒரு சமூக மாற்றத்துக்கான கருவியா அறிமுகப்படுத்தின ஒரு மனிதர் தான் காந்தி.
மகாகவி பாரதியாரோட இந்த வரிகளோட முடிக்கிறது தான் சரியா இருக்கும். வீழ்ந்து கிடந்த பாரத தேசத்துக்கு வாழ்வு கொடுக்க வந்த மகாத்மா காந்தின்னு சொல்றாரு. அந்த வாழ்வுக்கான விதைய அவர் தமிழ் மண்ணோட அறத்திலிருந்து தான் எடுத்தாரு. இனிமே காந்தி யாருன்னு யாராவது கேட்டா அவங்களுக்கு தமிழ் அறத்தை பத்தி நாம சொல்லுவோம்.